எனது பேர் வந்து வழுதுரெட்டி ஆரோக்கியசாமிங்க. நான் அனைத்து நுகர்வோர் பொதுமக்கள் சுற்றுச்சூழல் பொதுநல சங்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கேன். எனது உறவினர் வந்து வழுதுரெட்டியில் 2021ஆம் ஆண்டு இறந்து போயிட்டாங்க. 2022ஆம் ஆண்டு அவங்களுக்கு வந்து முதல் ஆண்டு நினைவு நாள் வருது. அந்த நினைவு நாளுக்காக ஒரு 25 முதியோர்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கலான்னு சொல்லி Viluppuram த்தில் கோர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பாலமுருகன் ஒரு ஹோட்டல் இருக்குங்க. அந்த ஹோட்டலில் போய் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, இங்கேயே சாப்பிட்டா ஒரு சாப்பாடு 70 ரூபான்னு சொன்னாங்க. பார்சல் சாப்பாடு 80 ரூபான்னு சொன்னாங்க. சரிங்க, 80 ரூபாயில நீங்கள் கொடுங்க, ஒரு 25 சாப்பாடு என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அந்த கொட்டேஷன் கொடுத்தாங்க. மொத்தம் 11 ஐட்டம்ஸ் எழுதி 11வது ஐட்டமாக ஊறுகாயை சேர்த்துருந்தாங்க. அந்த ஊறுகாய் எப்படி கொடுப்பீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு பாக்கெட்டினுடைய விலை வந்து 1 ரூபா, 25 பாக்கெட்ல 25 பாக்கெட் நாங்கள் 25 பார்சல் வச்சிருவோம்னு சொன்னாங்க. அதை நம்பி 2000 ரூபாய் கொடுத்துட்டு நான் வந்து பொருளை வாங்கி மறுநாள் வந்து அந்த பார்சலை வாங்கிட்டு போய் கொடுத்தேன். பார்சலை கொடுக்குற காலத்தில் எல்லாரும் சாப்பிட்டுட்டு மோர் போட்டு சாப்பிட்ட பிறகு ஊறுகாயை தேடினா ஊறுகாயே கிடையாது. சாப்பிட்டவங்க எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க, என்னப்பா ஊறுகாய் இல்லையே அப்படின்ட்டு. உடனே எனக்கும் வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. உடனே அந்த பாலமுருகன் ஹோட்டலில் வந்து, என்ன சார் இவ்வளோ தூரம் நான் சிறப்பாக செஞ்சேன், கடைசியில் ஊறுகாய் வைக்காமல் நிகழ்ச்சி இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு சார் அப்படின்னேன். அவர் அங்கே ஸ்டாப்பை கூப்பிட்டு கேட்டார், என்னப்பா ஊறுகாய் வச்சிங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்டாப் சொன்னார், ஊறுகாய் வைக்கவே இல்லைங்க, மறந்துட்டோன்ட்டாங்க. சரி, இனிமே பட்டு ஒரு பிளாஸ்டிக் பையில கொடுக்குறேன், அதை கொண்டு கொடுங்கன்னாங்க. இல்லை சார், எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க, மணி 2 போகுது, இனிமேல் நீங்கள் கொடுத்து யூஸ் கிடையாது, நீங்கள் அந்த அந்த ஊறுகாய்க்குரிய பணம் 25 ரூபாய் நீங்கள் கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். அவர் கொடுக்க மறுத்துட்டாரு. அப்புறம் ஒரிஜினல் பில்லாவது கேட்டேன். சும்மா ஒரு டோக்கன் மாதிரி ஒரு சீட்டில் 2000 போட்டு பில்லு கொடுத்தாரு. இது பில்லு கிடையாது சார், ஒரிஜினல் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாரு. இதனால வேண்டி எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதனால Viluppuram த்தில் இருக்கிற நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தேன். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இந்த ஊறுகாய் கொடுக்காது சேவை குறைபாடு தான், எனவே வந்து அதுக்கு அபராதமாக 30,000 ரூபா அபராதமும் 5,000 ரூபா வழக்கு செலவுக்கும் அந்த 25 ஊறுகாய்க்கு உரிய தொகை 25 ரூபாயும் 45 நாட்களுக்குள்ள 35,025 ரூபா கொடுத்துடணும். அப்படி கொடுக்க தவறினால் 45 நாட்கள் கொடுக்க தவறினால் 9% வட்டி போட்டு கொடுக்கணும்னு நீதிமன்றத்தில் உத்தரவு போட்டிருக்காங்க. கவனத்துக்கு வரும்போது அது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் 1 ரூபா கொடுத்தா கூட அந்த அந்த ஒரு ஒரு சாப்பாடு 60ன்னு சொன்னால் அந்த 60 ரூபாய்க்கு அந்த ஊறுகாயும் அதில் சேர்ந்து தான் வரும். அப்போ நம்ம கொடுக்குற பணத்துக்கு ஒவ்வொரு ஹோட்டல்லையும் சரியாக கொடுக்குறாங்களான்னு தான் நம்ம நுகர்வோர் தான் அதை ஜாக்கிரதையாக பார்க்கணும். அப்படி எந்த ஹோட்டல்லையாவது தவறு நடக்குமே ஆனால் இந்த மாதிரி ஒரு அருமையான சட்டங்கள்லாம் நுகர்வோர் சட்டம் நாட்டில் இருக்கு, ரொம்ப பேருக்கு அது தெரியல. இந்த சட்டத்தை வெளிக்கொண்டுட்டு வர்றதுக்கு தான் ஒரு சாதாரண மேட்டரை 25 ரூபாய்க்காக 35,000 அபராதம் விதிக்கக்கூடிய அளவுல இந்த நுகர்வோர் நீதிமன்ற நுகர்வோர் சட்டங்கள்ல இடம் இருக்குன்றதை எடுத்து காட்டுறதுக்காக எங்கள் அமைப்பின் சார்பாக இந்த வழக்கை நாங்கள் தொடுத்தோம்.